ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் அங்கீகரிக்கிறார். ஆனால் காயினையும் அவனுடைய காணிக்கையும் அங்கீகரிக்கலை. ஓகேங்களா? ஸோ இங்கே போட்டிருக்கு பாருங்கள். முதலாவது வந்து தேவன் கர்த்தர் வந்து அந்த மனிதனை அங்கீகரிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த மனிதனை அங்கீகரித்தாதான் அந்த மனிதனுடையதை அங்கீகரிக்க முடியும். இப்போ நம்ம வெளியரங்கமாக காணிக்கை செலுத்துகிறோம். ஸோ காணிக்கை செலுத்துவதற்கு முன்பாக தேவன் முதலாவதாக நம்மை அங்கீகரிக்கிறவராக காணப்பட வேண்டும். நம்ம அங்கீகரிக்கலைன்னா நம்மளுடையதை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு, ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். ஸோ இப்போ இந்த அங்கீகரிப்பு அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தங்க நீட் எக்ஸாம் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு என்ன வேணும்? First preparation. Okay, வேறு +2 வந்து பாஸ் ஆகிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ +2 பாஸ் ஆகாத ஒரு நபர் போயிட்டு 12th exam NEET எக்ஸாமுக்கு வந்து பே பண்ணாருன்னா அதை அவங்க வாங்கிப்பாங்களா? ஏன் வாங்கிக்க மாட்டாங்க? குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம நீட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா மினிமமாக நம்ம 12th pass ஆகிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த அங்கீகரிப்பு என்பது ஆண்டவர் நம்ம குவாலிஃபைடான பீப்புளா அப்படின்னு பார்க்குறாரு. என்ன குவாலிஃபைடான பீப்புளாக பார்க்குறாரு? இவன் என்னுடைய பிள்ளையா, வேற எதையும் ஆண்டவர் பார்க்கல, இவன் என்னுடைய பிள்ளையா இருக்கிறானா அப்படின்னு பார்க்குறாரு. ஸோ அப்போது ஆண்டவருக்கு நான் அவருடைய பிள்ளையாக இருந்தால்தான் நான் காணிக்கை கொடுக்கும் பொழுது அதை அங்கீகரிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் கொடுக்குற அளவுக்கு நம்ம ரொம்ப பெரியவங்களா? கிடையாது. ஸோ அப்போது ஆண்டவர் முதல்ல அங்கீகரிக்கிறவராக இருக்கிறார். அங்கீகரிப்பு எங்கு நடக்கிறதோ அங்கே தான் ஏற்றுக்கொள்ளப்படுதல் என்கிற ஒரு விஷயம் நடக்கிறது. ஓகேங்களா? ஸோ அங்கீகரிப்பு என்பது குவாலிஃபிகேஷன், ஏற்றுக்கொள்ளப்படுதல் என்பது வந்து அக்செப்டபிள். எங்கே குவாலிஃபிகேஷன் இருக்கோ, யார் குவாலிஃபைடு ஆகுறாங்களோ அவங்கள மட்டும்தான் அக்செப்ட் பண்ண முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த அங்கீகரிப்பும் அதுக்கப்புறம் இந்த ஏற்றுக்கொள்ளப்படுதலும் புரியுதா? ஓகேங்களா? ஏன்னா அந்த அங்கீகரிப்பு இல்லாத பட்சத்தில் ஆண்டவர் எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஸோ வேதத்தில் நம்ம எங்கே பார்த்தாலும் இந்த ரெண்டு விஷயமும் கம்பைன் ஆகிட்டே வரும். எங்கே அங்கீகரிப்பு இருக்கோ அங்கே தான் ஏற்றுக்கொள்ளப்படுதல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது யார் அங்கீகரித்தார்? ஆண்டவர் ஆபேலை அங்கீகரித்தார். அதனால் ஆபேலுடைய காணிக்கையும் அங்கீகரிக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? ஆனால் இப்போ காயினை அவர் அங்கீகரிக்கலை, அதனால் காயினுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படலை. ஓகேங்களா? ஸோ அப்போது ஏன் ஏற்றுக்கொள்ளப்படலை?
ஓகேங்களா? ஸோ இவங்க காணிக்கையை வந்து அங்கீகரிச்சிட்டாரு, ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிச்சிட்டாரு, காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கலை. ஸோ ஓகேங்களா? ஸோ அப்போ ஏன் அவர் அங்கீகரிக்கலை? ஒருவன் விசேஷித்த பொருத்தனையாவது உற்சாகமாவது கர்த்தருக்கு மாடுகளினாவது ஆடுகளினாவது சமாதான பலிகளை செலுத்தும் போனால் அது அங்கீகரிக்கும்படி ஒரு பழுதில்லாமலும் உத்தமமாக இருக்க வேண்டும். ஒருவர் ஒரு காணிக்கையை கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க இருதயத்தின் அடிப்படையில் அவங்களுடைய செயல்கள் வந்து ரொம்ப முக்கியமானதாக காணப்படுகிறது. ஸோ நம்ம 1 சாமுவேல் 16:7 பார்க்கும்பொழுது கர்த்தர் வந்து இருதயத்தை பார்க்கிறவர் யார் இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்போது தேவன் இருதயத்தை பார்க்கிறார், ஆபேலுடைய இருதயத்தையும் பார்க்கிறார், காயினுடைய இருதயத்தையும் பார்க்கிறார். ஸோ அப்போ இருதயத்தின் செயல்பாடுகளில் யார் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறாங்களோ, இருதயத்தின் செயல்பாடுல யார் அங்கீகரிக்கப்படுகிறவங்களாக இருக்கிறாங்களோ அவர்களுடைய காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஸோ அப்போது இங்கே காயின் வந்து இருதயத்தின் அடிப்படையில் அவருடைய செயல்கள் சரியில்லாததுனால தேவன் காயினையும் புறக்கணிக்கிறார், அவனுடைய காணிக்கையும்.